நம்மளோட சாட்சிகள் பகிர்ந்துக்கு வந்தது ஜான். ஆஹ் ஜான் அங்கிள், எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நான் கடந்த எட்டு மாதமாக வந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை இங்கே நான் வருவேன். வந்து எப்படினாலும் எனக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சரி, ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கணும், இந்த கோயிலில் வந்து எனக்கு ஒரு சாட்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். அவருடைய அந்த சுரூபம் இந்த கோயிலில், திருஇருதய ஆண்டவர் கோயிலில், நான் ஒவ்வொரு தடவையும் இந்த கோயிலுக்கு வரும் பொழுது எனக்கு அந்த சுரூபம் என் மனசில் தொட்டதே அதுதான். அது எனக்கு நிறைய நன்மைகள் செஞ்சுருக்காங்க. ஆண்டவர் வந்து அந்த எனக்கு நேரடியாக என் முன்னாடி நிற்கிற மாதிரி ஒரு அற்புதங்கள் நடந்திருக்குது. என்னுடைய சித்தப்பா பெயர் வின்ஸ்டன் மரிய பிரிட்டோ. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவருக்கு என்ன அப்படின்னா, நம்ம ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லக்கூடிய முதுகெலும்பில் மிகப்பெரிய ஆப்ரேஷன் செய்தார்கள். அவர் வந்து திரு இருதய ஆண்டவர் வேண்டி ஜெபம் பண்ணார். அந்த ஜெபமானது அவருக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அவர் வந்து குணமளிக்கக்கூடிய சக்தியை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த சக்தி வந்து எப்படி வெளிப்பட்டிருக்கு அப்படின்னா, அதற்கு சாட்சியாக அவர் இன்று வேலையில் ஜாயின் பண்ணி இன்னைக்கு இரண்டு புக்குகள் எழுதியிருக்கிறார். முதல் புக்கு வந்து இயேசு செய்த அற்புதங்கள் சொல்லி ஒரு புக்கு, மற்றொரு புக்கு இயேசுவின் உவமைகள் என்ற புக்கு. இதே மாதிரி நீங்களும் ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை வேண்டி இந்த இதை ஒரு சாட்சியாக எடுத்து நீங்களும் இதை பயன்பெற வேண்டும் என்று என்னோட வேண்டிக்கொள்.